ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் kaththarikkai varuval நல்லா கிறிஸ்பியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து நாலு கத்திரிக்காய் எடுத்து நல்லா கால் இன்ச் அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் kaththarikkai varuval வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணணும். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் குருமிளகுத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் சோள மாவு, ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, கத்திரிக்காய் வறுக்கிறதுக்கு தேவையான உப்பு, ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்து முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் பதத்துக்கு நம்ம குழச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நம்ம இப்போ கரெக்டான பதத்துக்கு மசாலாவை வந்து குழச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம ஆல்ரெடி தண்ணியில் போட்டு வச்சுருக்க கத்திரிக்காயில் வந்து இந்த மசாலாவை அப்ளை பண்ணிவிடுவோம். ரெண்டு பக்கமும் கத்திரிக்காயில் மசாலா தடவி நம்ம இப்போ எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், கத்திரிக்காயில் ரெண்டு பக்கமும் மசாலா வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம kaththarikkai varuval செஞ்சிடலாம். ஒரு தோசை தவா அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா அப்ளை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயில் எண்ணெயில் சேர்த்துருவோம். மசாலா அப்ளை பண்ண எல்லா கத்திரிக்காய் பீசஸையும் வந்து ஆயிலில் சேர்த்துட்டோம். இது ஒரு பக்கம் நல்லா பொரியட்டும். ஒன் சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த சைடு திரிச்சு விட்ருவோம். அடுத்த சைடும் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் தூவிக்கிடுவோம். கருவேப்பிலை இலைகள் தூவும்போது நல்ல மணம் வரும். ரெண்டாவது சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு, திருப்பி விட்டுருவோம். கத்திரிக்காய் ரெண்டு பக்கமுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா கத்திரிக்காயும் நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துட்டோம்.
பாருங்கள், நம்ம எடுத்துக்கிட்ட கத்திரிக்காயை நல்லா கிறிஸ்பியாக வறுவல் பண்ணி எடுத்துட்டோம். இந்த kaththarikkai varuval பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதே போலயே பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பண்ணியிருக்க இந்த kaththarikkai varuval வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.